நம்மகிட்ட இந்த சமன்பாடுகளோட அமைப்பு இருக்குது. மூணு டி கூட்டல் நாலு ஜி அப்படிங்கிறது ஆறுக்கு சமம். அப்புறம் நம்மகிட்ட இருக்கிறது ஆறு டி கூட்டல் ஜி, இதுவும் ஆறுக்கு சமம். இப்போ இந்த சமன்பாட்டோட அமைப்பை தீர்க்கறதுக்கு நமக்கு பல வழிமுறைகள் இருக்குது. வரைபடத்தின் மூலமா தீர்வு காணலாம், பதலீட்டை பயன்படுத்தியும் செய்யலாம். ஒரு கோவையில எண் கெழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல அது டி. இப்போ அது நீங்கிடும். நீங்கிடும் அப்படின்னா நான் மூணு டீய எதிர்மறை ஆறு டீயோட கூட்டும்போது இதை நீங்க நீக்க முடியாது. இதனால டி மறையாது. இப்போ மூணை ரெண்டால பெருக்கி ஆறு டீயா செஞ்சுட்டா அப்போ இது ரெண்டத்தையும் கூட்ட முடியும். அப்பதான் இவை ரெண்டுமே அடிபட்டு போகும். அப்ப எனக்கு ஜி மட்டும்தான் இருக்கும். இப்போ அதையும் முயற்சி செஞ்சு பார்ப்போமா? நீங்க ஒன்ன ஞாபகம் வச்சுக்கணும். நான் இங்க மூணு டீய ரெண்டால பெருக்க முடியாது. ஏன்னா அப்படி செஞ்சா சமன்பாடு சரியா இருக்காது. சமன்பாட்டுல நாம இடது பக்கம் என்ன செய்யறோமோ அதையே தான் வலது பக்கமும் செய்யணும். அதாவது இடது பக்கம் எல்லாத்துக்குமே செய்யணும். நான் இப்ப இத ரெண்டால பெருக்க போறேன். சரி, இப்போ இதை நாம இங்க எடுத்து எழுதிக்குவோம். ஆகையால நான் ரெண்டால மூணு டி கூட்டல் நாலு ஜிய பெருக்கிறேன். சமம் ரெண்டு பெருக்கல் ஆறு. சமன்பாடோட ரெண்டு பக்கமும் நாம ரெண்டால பெருக்கணும் இல்லையா? அதனால தான். ஆக ரெண்டு பெருக்கல் மூணு டி அப்படிங்கிறது ஆறு டி கூட்டல் ரெண்டு பெருக்கல் நாலு ஜி அப்படிங்கிறது எட்டு ஜி. இது ரெண்டு பெருக்கல் ஆறுங்கிறது பன்னெண்டுக்கு சமம். இப்போ இங்க இருக்கக்கூடிய இதையே தான் நான் இங்க மறுபடியும் எழுதியிருக்கேன். முதல் சமன்பாட்டுல இருக்கக்கூடிய அதே நிபந்தனையை தான் நான் இங்க ரெண்டு பக்கமும் ரெண்டால பெருக்கி இருக்கேன். இப்போ இதுக்கு கீழே ரெண்டாவது சமன்பாட்டை எழுதுறேன். அதை நான் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்தி எழுதுறேன். இந்த சமன்பாடு என்னன்னா குறை ஆறு டி கூட்டல் ஜி சமம் ஆறு. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் கூட்டும்போது என்னவாகும்னு யோசிங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை என்னால நிச்சயமா செய்ய முடியும். ஏன் தெரியுமா? மேலே இருக்கக்கூடிய சமன்பாட்டுல ஒரே எண்ணை ரெண்டு பக்கமும் கூட்டியிருக்கோம். இல்லனா கீழே இருக்கக்கூடிய சமன்பாட்டுலையும் ஒரே எண்ணனா கூட்டி இருக்கிறதா நீங்க சொல்ல முடியும். அதாவது இந்த சமன்பாடு சமநிலையில இருக்குது. இப்போ நான் இடது பக்கத்துல இருக்கிறத செய்யறேன். இப்படி செய்யும்போது ஆறு டீங்கிறது நீக்கப்பட்டுடும். ரெண்டால பெருக்கிறதோட முழு அர்த்தமே இதுதானே. அடுத்ததா நம்ம கிட்ட எட்டு ஜி கூட்டல் ஜி, ஆக அது ஒன்பது ஜியா மாறுது.
இந்த இடத்துல பன்னிரெண்டு கூட்டல் ஆறானது பதினெட்டுக்கு சமம். இப்போ இதோட ரெண்டு பக்கமும் ஒன்பதால வகுக்க ஜி அப்படிங்கிறது பதினெட்டின் கீழ் ஒன்பதுக்கு சமமா ஆகுது. அப்படி இல்லைன்னா ஜி சமம் ரெண்டுன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா நாம ஜியோட தீர்வை கண்டுபிடிச்சிட்டோம். சரி, இப்போ நாம இதையே பதிலீட்டை பயன்படுத்தி டீயோட தீர்வை கண்டுபிடிக்கலாமா? இந்த சமன்பாடுகள்ல நாம எதை வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ரெண்டாவது சமன்பாட்டை எடுத்துக்குவோம். இதுல எதிர்மறை, அதாவது குறை ஆறு டி கூட்டல் ஜி. இங்க நாம ஜிக்கு தீர்வு கண்டுபிடிப்போம். ஜி இங்க ஆறுக்கு சமம். இங்க ரெண்ட சமன்பாட்டுல ரெண்டு பக்கங்கள்ல இருந்தும் கழிக்கலாம். இடது பக்கத்துல இருக்கக்கூடிய சமன்பாட்டுல இருந்து ரெண்டை கழிக்கும் போது அது நீக்கப்படுது. இப்போ குறை எண் ஆறு டி அப்புறம் ஆறு கழித்தல் ரெண்டு இது நாலுன்னு ஆகுது. இப்போ இந்த சமன்பாட்டோட ரெண்டு பக்கத்துலயும் நாம குறை எண் ஆறால வகுக்கலாம். அப்படி வகுக்கும் போது இந்த ஆறும் இந்த ஆறும் அடிபட்டு போக டி சமம் நாலின் கீழ் குறை எண் ஆறுங்கிறது ரெண்டின் கீழ் மூணுங்கிற விடைய கொடுக்குது. அப்போ டி சமம் குறை எண் ரெண்டின் கீழ் மூணு. அவ்வளவுதான், நாம கணக்கை முடிச்சிட்டோம். இப்போ நாம நமக்கு தரப்பட்ட டி அப்புறம் ஜி இந்த ரெண்டுத்துக்குமான தீர்வையே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த மதிப்புகளை நாம சமன்பாட்டுல பிரதியிட்டு சரியா தான் பண்ணி இருக்கமான்னு ஒரு தடவை சோதிச்சு பார்ப்போம். இப்போ முதல் சமன்பாட்டை எடுத்துக்குவோம். மூணு பெருக்கல் டி இருக்கு. டீயோட மதிப்பு குறை எண் ரெண்டின் கீழ் மூணு கூட்டல் நாலு பெருக்கல் ஜி. ஜியோட மதிப்பு ரெண்டு இல்லையா, அதனால கூட்டல் நாலு பெருக்கல் ரெண்டு. இப்போ இது என்னன்னு பார்ப்போம். மூணு பெருக்கல் குறை எண் ரெண்டின் கீழ் மூணு, அதாவது இந்த மூணும் இந்த மூணும் அடிபட்டு போக நமக்கு மீதமா இருக்கிறது இந்த ரெண்டு தான். அதாவது குறை எண் ரெண்டு கூட்டல் நாலு பெருக்கல் ரெண்டுங்கிறது எட்டுன்னு ஆகுது. குறை எண் ரெண்டு கூட்டல் எட்டுங்கிறது ஆறு தானே. முதல் சமன்பாடு நமக்கு இதைத்தான் கொடுத்துச்சு. அப்படி பார்த்தா இந்த மதிப்புகள் ரெண்டுமே ரெண்டு சமன்பாடுகளையும் திருப்தி செய்யுது.